சென்னையில வசிக்க எங்களுக்கு இடம் இல்லை, சிங்கார chennai யாருக்கு தெரியல, இந்த சென்னையில வசிக்க எங்களுக்கு இடம் இல்லை, எழில்மிகு chennai யாருக்கு தெரியல, தெரிஞ்சிக்க மிச்ச ஜனங்க விரும்பல, அவங்க சென்னையில வசிக்கிற தெம்புல, சென்னையில வசிக்க எங்களுக்கு இடம் இல்ல, சிங்கார chennai யாருக்கு தெரியல. நான் வந்து என் பேரு பார்த்தசாரதி. சமூக அரசியல் கற்றுக்க வந்த பிறகு இசையரசன் தமிழ் பேர் வச்சுக்கிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வச்சுக்கிட்டேன். அப்பா வந்து மதுராந்தகம் பக்கத்தில் கிராமத்துல இருந்து மெட்ராஸுக்கு பழைக்க வந்தவர். அம்மா வந்து பூர்வீகம் மயிலாப்பூர் தான், இந்த கெனால் ஓரமாகவே இருந்தவங்க. அப்போ சென்னையில் வந்து லோடிங் அன்லோடிங் மண்ணடியில் பிராட்வேல அந்த வேலை பண்ணுறது, ரோட்டோரமாகவே சோறாக்கி சாப்பிட்டு அங்கேயே தூங்குவாங்க. மாதத்தில் ஒரு நாள் அந்த ஊருக்கு போயிட்டு வருவாங்க, இல்லை வாரத்தில் ஒரு நாள் போயிட்டு வருவாங்க. இப்படி அப்படி இருந்தவர் தான் அப்பா. அப்படி வந்து கிராமப்புறத்துலேருந்து வந்த எங்கள் அப்பா இங்கே மெட்ராஸில் படிக்க வந்து இன்னொரு சேரியில் இருந்த எங்கள் அம்மாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்போ வந்து கிருஷ்ணாமலை சுடுகாடு ஓரமாக குடிசையில் தான் நான் இருந்தேன் நான் பிறக்கும்போது. அப்போ அந்த ட்ரிப்ளிகேன் கோஸ் ஹாஸ்பிட்டலுக்கு ரிக்ஷாவில் ஏற்றிட்டு போகும்போது அந்த பார்த்தசாரதி கோயில் போகிற வழியில நான் பிறந்ததால எங்கள் அப்பா அம்மாவோட மத நம்பிக்கையில் பார்த்தசாரதின்ற பேர் வச்சுட்டாங்க. பார்த்தசாரதின்ற பேர் வந்து மதம் சார்ந்து அவங்களோட கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயமா இருந்துச்சு. அப்போ பின்னாடி நான் அதை மாற்றிக்கினேன், அடையாளம் வேணாம்னு சொல்லிட்டு. அப்பா வந்து ரிக்ஷா ஓட்டினார். அப்புறம் chennai மாநகராட்சி துப்புரவு பணியாளராக இருந்தார். காலைல அஞ்சு மணிக்கு எழுந்து போவார். கார்பரேஷன் வேலைக்கு போனார்னா நைட்டு மதியம் ரெண்டரை மணிக்கு கையெழுத்து போட்டு வேலையை முடிச்சுட்டு ட்ரிப்ளிகேன் நகரில் ரிக்ஷா ஓட்டுவார். நைட்டு ரிக்ஷா ஓட்டு பத்து மணி பதினொரு மணி தான் வருவார். காலைல அஞ்சரை மணிக்கு போயிடணும், ஆறு மணிக்கு அங்கே கையெழுத்து போடணும். அப்போ வந்து எங்கள் அப்பா நாங்கள் ஒன்று ஏர்லி மார்னிங் சீக்கிரமாக எழுந்துக்கணும். அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு எழுந்தோம்னா எங்கள் அப்பாவை பார்ப்போம். இல்லைன்னா அவர் பதினொரு மணிக்கு வருவார், நாங்கள் தூங்கிடுவோம். எங்கள் அப்பா கூட நாங்கள் எப்போ இருப்போம்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அந்த ரிக்ஷா ஓட்டிட்டு மூணு மணிக்கெல்லாம் வந்துடுவார். ஒரு மூணு மணி நாலு மணிக்கு வந்துடுவார். அந்த ஞாயிற்றுக்கிழமை அரை நாளைக்கு மேலே தான் நாங்கள் அப்பா கூடவே இருப்போம். மீதி நாளெல்லாம் எங்கள் அம்மா எங்கள் அம்மா தான் எங்களை பார்த்துக்கினாங்க. அம் அம்மாவுக்கும் படிப்பறிவு கிடையாது, அவங்க வேலைக்கும் போகல, வீட்டில் தான் இருந்தாங்க. இன்ன வரைக்கும் சொந்தமாக இந்த குடிசை வீடே கிடையாது, வாடகைக்கு தான் இருந்துட்டு வந்தோம் அப்பா இருக்கும் போதும் அம்மா இப்போ இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து பத்தாம் கிளாஸோட நின்றுட்டேன், மேக்ஸ் ஃபெயில் ஆகிட்டு அதுக்கப்புறம் நின்றுட்டேன். நாங்கள் இருந்த பகுதியில் குடிசை இடிக்கும் போது தான் இந்த இந்த பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிச்சு.
எப்போவுமே நாம் வாழ்கிற இடத்துல இருந்து தான் அரசியல் ஆரம்பிக்குது. இது இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. காலம் காலமாக இப்படிப்பட்ட அரசியலுக்குள்ளேயே வாழ்கிற மக்களுக்கு இதுதான் யதார்த்தம்னு ஒரு மனநிலையை உருவாக்குது. அதை கடந்து சிலரை மட்டும்தான் கோபமாக்குது. அந்த கோபம் கேள்வியாகுது. கேள்வி தேடலாக மாறுது. தேடல் பதில்களுக்கு கூட்டிகிட்டு போகுது.
முதல்ல இந்த மாதிரி ஏன் நம்ம குடிசை இடிக்கிறாங்கன்ற கேள்வி வந்துச்சு அப்போது. அப்புறம் அப்போ கேள்வி வரும்போது அப்போ நம்ம குடிசையெல்லாம் அங்கீகரிக்கப்படலை, அரசால் அங்கீகரிக்கப்படாத குடிசையாக இருக்குது அப்படின்னும் போது போய் மக்கள்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ஐம்பது வருஷமாக இங்கே இருந்தோம், அறுபது வருஷமாக இங்கே இருந்தோம்னுவாங்க. ஐம்பது வருஷம் அறுபது வருஷமாக இருந்தீங்களப்பா, ஏன்பா பட்டா கேட்க வேண்டியதானே, வீட்டுக்கு பட்டா கேட்க தானேன்னா, அதெல்லாம் கேட்டோம்பா, எங்கேப்பா கொடுக்கலப்பா யாரும் அப்படின்வாங்க. அப்போ ஏன்னா அங்கே தொடங்கின அந்த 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 சொன்ன ஐம்பது வருஷமாக இருந்து ஒரு ஒரு பெரிய மக்கள் வந்து ஐம்பது வருஷமாக ஒரு இடத்துல இருந்தாங்க. நம்ம வீடு எப்போ வேணால் இடிக்கப்படலான்னு தெரியும். ஆனாலும் அதை பற்றியான எந்த விதமான காத்திரமான பார்வையும், வீடுக்கு பட்டா கேட்கணும், அந்த வீடு இடிக்கக்கூடாது, இந்த சென்னைக்குள்ளே இருந்தால் தான் வேணுன்றான், அந்த நிலம் சார்ந்த பார்வை ஏன் இல்லை இவங்களுக்கு அப்படின்னு அங்கேருந்து தேட ஆரம்பித்த பிறகு இவங்க எல்லாம் ஓட் பேங்காக தான் எல்லா ரெண்டு கட்சியுமே பார்த்து வந்துடுறாங்க. இவங்க வெறுமே வாக்கு வங்கி. ஸ்லம்முன்னு இருந்தால் அவங்க வந்து திமுக ஓட்டு போடுவாங்க, இல்லை அதிமுக ஓட்டு போடுவாங்க. எம்ஜிஆர் இவங்களோட ஹீரோ, இல்லைன்னா ஜெயலலிதா இவங்களோட ஹீரோயின், இல்லைன்னா கருணாநிதி இவங்களோட ஹீரோ, இப்போ மு க ஸ்டாலின், இப்படி. அப்போ வெறுமனே ஒரு ரசிக மனப்பான்மையிலே ஒரு கூட்டத்தை வச்சுன்னு இருக்க முடியும்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். சினிமான்ற ஒரு விஷயத்துக்குள்ள கதகதப்பாக இவங்க எல்லாமே உழைக்கிற மக்கள். அப்புறம் தான் ஜாதிலாம். இந்த இப்போ நம்ம ஆட்டோ தொழிலாளர் பேசினார்ல, இதில் போய் பாருங்கள், ஆட்டோ தான் நிற்கும் தெருவில் ஃபுல்லு. ஏன்னா எல்லாருமே தொழிலாளர்கள், ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள், அவ்வளோதான். அப்போ அங்கே ஆரம்பிச்சுது. ஐம்பது வருஷமாக ஒரு இடத்துல இருந்த மக்களுக்கு தன்னோட வீட்டுக்கு பட்டா வேணும்னு ஏன் தோணலை அப்படின்னா அவங்களுக்குள்ள படிப்பறிவு ரொம்ப குறைவுன்றது ஒன்று. ரெண்டாவது, அவங்க அமைப்பாக மாறினாங்களா, கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாங்களா, வேற எதுனா கட்சியில் இருந்தாங்களான்னா அது ரெண்டாவது விஷயம். ஏன்னா அவங்களுக்கு திமுக அதிமுகன்ற ஓட் பேங்க் அரசியலே மூழ்கடிச்சு வச்சிருக்கு. அதை பற்றி சிந்திக்கல அவங்க. நம்ம எம்ஜிஆர் பார்த்துக்குவாரு, சினிமாவில் ஆயாவை கட்டி பிடிச்ச எம்ஜிஆர் நிஜத்தில் நம்மளை காப்பாற்றுவார்னு நினைக்கிறான் அவன். அப்போ இவங்களுக்கு நிலம் பற்றிய வீடு தான் வீட்டுக்கு பட்டா வேணுன்ற அந்த விஷயங்கள்லாம் தெரியல. ஏன் இவங்க அரசியலாக்கப்படலை அப்படின்னு அதை தேடி தேடி அங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே ட்ராவல் ஆகும்போது சரி, அப்போ இவங்களுக்கு நிலம் இல்லை, இவங்க வீட்டுக்கு பட்டா இல்லை, அப்போ இவங்க யாருன்ற கேள்வி வந்துச்சு. இந்த இந்த நாற்பது முப்பது வருஷத்துல இவங்க யாரா இருக்கிறாங்க அப்படின்னா வெறுமனே உழைக்கிற மக்கள்னு ஒரு கோடி கிழிச்சிட்டு போயிட முடியாது. இவங்க எல்லாம் வந்து தமிழர்கள்னு ஒரு கோடி கிழிச்சிட்டு போயிட முடியாது. இவங்கெல்லாம் இந்தியர்கள்னு ஒரு கோடி கிழிச்சிட்டு போயிட முடியாது. இன்னைக்கு அப்படி அப்படி யாருமே நேச்சுரலாக இல்லை. அதான் பிரச்சனை. இந்தியாவே ரெண்டு இந்தியாவாக இருக்குது. டாக்டர் அம்பேத்கர் சொல்லுவார், இந்தியாவே ரெண்டு இந்தியாவாக இருக்குது. ஒன்று தீண்டப்படாத இந்தியா, இன்னொன்று தீண்டத்தக்க India, touchable and untouchability the கண்ட்ரின்னு சொல்லுவார். ஊர் தெரு காலனி. அப்போ அந்த பாகுபாடு இருந்துக்கிட்டே இருக்குது. நிலத்துல பாகுபாடும் மனுஷங்களுக்கு மத்தியில் பாகுபாடும் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விதமான பாகுபாட்டுக்குள்ளே தான் இவங்க கிட்ட ஏன் நிலம் இல்லை, இவங்களுக்கு ஏன் கல்வி இல்லை அப்படின்னா இவங்க யாருன்ற கேள்வி வருது.
ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் ஏன் இப்படி கையாளுறாங்க? எப்படி இப்படி கையாள முடியுது? அவங்கள எந்த விதமான அரசியல் பார்வையும் இல்லாமல் முடக்கி வச்சிருக்க முடியுது அப்படின்ற கேள்வி தான் அந்த அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கான தொடக்கம். இங்கே திராவிடம், தமிழ் தேசியம், கம்யூனிசம்னு இன்னும் எவ்வளவோ கொள்கைகள் உண்டு. ஆனால் நாம் பேச நினைக்கிற மக்கள் பிரச்சனையுடைய வேர் தான் நம்மளுடைய அரசியல் குரலை தீர்மானிக்குது.
இப்படி திடீர்னு நினச்சா ஒரு ராத்திரியில் அனௌன்ஸ் பண்ணி வாரின்னு வந்து இங்கே கொட்டிடுறாங்கல்ல, எப்படி இவங்களால இந்த மக்களை இப்படி கையாள முடியுது? ஐம்பது அறுபது வருஷமாக பட்டா இல்லாமையே அவங்க எப்படி வச்சிருக்க முடியுது அப்படின்னும் போது இவங்கெல்லாம் யாருன்னு பார்க்கும்போது நிலமற்ற மக்களாக யாரெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்க்கும்போது டாக்டர் அம்பேத்கரை வாசிக்கும் போது தான் வரலாறை பின்னாடி போய் பார்த்தா ஊர் தெரு காலனி, ஊருக்கு வெளியே ஒதுக்கப்பட்ட மக்கள், அவங்களுக்கான மனநிலை என்ன, எப்படி கல்வி மறுக்கப்பட்டுச்சு, அந்த விஷயங்கள்லாம் தோணுது. அப்போது இவங்க எல்லாருமே உழைக்கிற மக்களாக இருந்தாலும் இவங்களுக்குள்ள தீண்டத்தகாத மக்களாகவும் எஸ்சி பிசின்ற சாதி படிநிலையிலேயே மெஜாரிட்டியான மக்களாக இருக்கிறதுனால இவர்களை பற்றி ஆய்வு தேடி போயினே இருக்கிறேன். அப்போ போகும்போது தான் இவங்களுக்கு நிலம் வேணும். பஞ்சமி நிலம் பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா, பிரிட்டிஷ்காரன் கொடுத்த பஞ்சமி நிலங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த விஷயம் அந்த விஷயங்களுக்குள்ளே போகுது இதுக்குள்ளே. அப்போது இதை ஒரு தலித் இஷ்யூவாக பார்க்கணும். இதில் பெரும்பாலான மக்கள் வந்து பட்டியலின மக்களாகிறாங்க, அதில் இன்னும் முப்பது சதவீத மக்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களாகிறாங்க. அப்போ இதை ஒரு இதில் ஒரு சமூக நீதி கண்ணோட்டம் வேணும். இதில் பார்க்குறதுல வெறுமனே இவங்களை ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள்னு ஒரு கம்யூனிஸ்ட் போல் பார்த்துடக்கூடாது. இதில் வந்து ஒரு சாதிய பார்வை வேணும், ஒரு தலித் பார்வையில் இந்த அரசியலை பார்க்கணும். அப்போ தான் ஐம்பது வருஷமாக ஏன் நிலம் இல்லை, இவங்களுக்குன்னு ஒதுக்கப்படுற சிறப்பு உட்கூறு நிதி திட்டத்துலேருந்து கூட இங்கே பள்ளிக்கூடத்தை உருவாக்கலாம், இங்கே காலேஜ் கட்டலாம், இங்கே பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டலாம். ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த ப்ராஜெக்ட் கட்டினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஹாஸ்பிட்டல் இப்போ தான் கட்டுறாங்க இந்த ஹாஸ்பிட்டல். அது வரைக்கும் அந்த அர்பன் ஹெல்த் சென்டர் தான். அப்போது ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் செத்து போனவங்க, ட்ராப் அவுட் ஆகி சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி போன குழந்தைங்களா, அந்த இழப்பு இருக்குது, இருபது வருஷமாக இழப்பு இருக்குதுல்ல, அதை யார் பேசுறது அப்படின்ற இந்த விஷயங்கள்லாம் வரும்போது திராவிட அரசியல் பேசினாலும் தமிழ் தேசியம் பேசினாலும் கம்யூனிசம் பேசினாலும் மக்கள் என்னவா இருக்கிறான், ஏன் அவன் நிலம் இல்லை, ஏன் அவனுக்கு கல்வி மறுக்கப்பட்டுச்சுன்ற பேசும்போது சாதிய சிஸ்டத்துக்குள்ளே வந்து தான் நின்று பேசியாகணும்.
மாற்றத்துக்கான சிந்தனையை ஒரு தனி மனிதனால் உருவாக்க முடியும். ஆனால் மாற்றத்துக்கு மக்கள் எல்லாரும் தான் ஒருங்கிணையணும். அதுக்கு மக்களை அரசியல் படுத்தணும். களத்தில் நிற்கிறதோட மட்டும் இல்லாமல் மக்களுக்கு புரிதல் ஏற்படுத்தவும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்கார் Isaiyarasu Ambedkar.
நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து தண்டோரான்னு ஒரு குவார்டர் மேகசின் நடத்தினோம், சிறு பத்திரிகை நடத்தினோம். அனைவருக்கும் வீடு chennai விட்டு ஓடுன்னு ஃபஸ்ட்டு பேஜ் ரேப்பரில் போட்டு பண்ணோம். ரெண்டு இஷ்யூ கொண்டு வந்தோம், மூணு இஷ்யூ கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் நடத்த முடியல பணம் இல்லாமல். அதுக்கப்புறமா வந்து சிபிஎம் எம்எல்ஏ இயக்க தோழர்கள்லாம் இணைஞ்சு, தமிழ் தேசியெல்லாம் இணைஞ்சு குடிசை மக்கள் வாழ்வுரிமை இயக்கம்னு ஒரு கூட்டமைப்பு கட்டி யாருக்காக சிங்கார chennaiன்னு ஒரு ஆவணப்படம் எடுத்தோம். பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு யூடியூப்ல இப்போ இருக்குது. தமிழில் யாருக்காக சிங்கார chennai போட்டனால வந்துடும். இப்போ இது போல் வீடு கட்டி கொடுக்காம வெறுமனே காலி சென்ட்டில் ரெண்டு ரெண்டு சென்ட் நிலம் மட்டும் அளந்து கொடுத்துருவாங்க. நீ குடிசைனா கட்டிக்கோ, பில்டிங்னா கட்டிக்கோ. அது சுற்றி ஏதோ அது வரைக்கும் நேற்று அங்கே வரைக்கும் அங்கே பாம்பு பூச்சி இருந்திருக்கும். அவன் புல்டோஸ் வச்சு நிறைய கார்பரேஷனில் ஒரு சுண்ணாம்பு போடு போட்டு குத்துருவான், நீ அங்கே இருந்துக்கன்னு சொல்லிடுவான். அங்கேருந்து ஒரு நிலமை ரொம்ப மோசம். அப்படி ஒரு சைட் அங்கே அங்கே செம்மஞ்சேரியில் இருக்குது. இதாச்சும் நாலு சோறு இருக்குது, ஒரு கூரை இருக்குது, பாதுகாப்பு. அங்கே அதுவும் கிடையாது. வெறுமனே கூரை வீடு தான். அங்கே பாம்பு கடிச்சு இறந்து போனவங்க, விஷ வண்டு கடிச்சு பாதிக்கப்பட்டவங்களாம் அது வேற கதை இருக்குது. அதை பற்றிலாம் விரிவாக அந்த செட்டு பேசணும். அந்த ஆவணப்படத்துலையும் பேசியிருக்கோம். யாருக்காக சிங்கார chennai பார்ட் ஒன் பார்ட் டூவில் இருக்குது. அந்த யாருக்காக சிங்கார chennai சீடியாக போட்டு எவிக் அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் பண்ணி மக்களுக்கு கொடுத்தோம். பிரச்சனை எங்கன்னா மக்களுக்கு எல்லாம் தெரியுது, தெரியாமலாம் இல்லை. வீடு இடிக்கும் போதும் தெரியுது, நோட்டீஸ் கொடுக்கும்போதும் தெரியுது. கடைசியாக டெட் எண்டுன்னா நீங்களும் நானும் பேசிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். நமக்கு ஒரு வீடு இருக்குது, எனக்கு ஒரு வீடு இருக்குது, உங்களுக்கு ஒரு வீடு இருக்குது. ஆனால் நம்ம பேசுகிற இந்த மக்கள் நான் chennaiக்கு வெளியே போக மாட்டேன்னு ரோட்டில் உட்கார முடியாது. ஏன்னா அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, வாழ்ந்தாகணும். அப்போ கடைசி டெட் எண்டு, நீ இதுக்கு மேலே போக மாட்டேன்னு போராடணும்னா இந்த வீடும் கிடையாதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வேற வழியே இல்லாமல் இயக்கங்களால் கட்சிகளால் கைவிடப்பட்ட மக்கள் இந்த கட்டத்துக்கு வந்து சேர்றாங்க.
இதையும் விட்டு போய் ரோட்டில் உட்கார முடியாதுல்ல. என்ன வேணா பேசலாம், குடும்பம் ஒன்று இருக்குது, குழந்தை குட்டிங்க இருக்குது, படிக்க வைக்கணும் அப்படின்னும் போது வேற வழியே இல்லாமல் திக்கற்ற மக்களாக தான் இங்கே வந்து சேர்றாங்க. இங்கேருந்தும் அடிப்படை மனித உரிமைகள் இல்லை, கல்வி உரிமை இல்லைன்னும் போது பேசுறதுக்கு யாரும் இல்லாத போது வேற என்ன பண்றது? சபிக்கப்பட்டதுலேயே வாழுறது. சுற்றி அவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஆனாலும் வாழ்ந்து தானே ஆகணும். இந்த குழந்தைகிட்ட பேசும்போது நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு கேட்டால் இங்கே பிறந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. பத்து வயசு குழந்தைங்களுக்கு அஞ்சு வயசு தெரியாது. நான் அவன் எங்கே தான் வந்து பிறந்திருப்பான், செம்மஞ்சேரியில் பிறந்திருப்பான், கலைஞரில் பிறந்திருப்பான். அவனோட பூர்வீகம் chennai யில் சிந்தாரிப்பேட்டையாக இருக்கலாம், சேத்பட்டா இருக்கலாம், எக்மூரா இருக்கலாம், மயிலாப்பூரா இருக்கலாம், வேசம்பாடியா இருக்கலாம், புளியந்தோப்பா இருக்கலாம். ஆனால் அவனுக்கு தெரியாது. அப்போ ஒரு ஒரு யங் ஜென்ரேஷனுக்கு இங்கே பிறந்த குழந்தைங்களுக்கு தன்னோட பிறப்பிடம், தன்னோட பூர்வீகம் எல்லாமே செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், இந்த கட்டடம் தான் நினச்சாங்க. கட்டடம் ஒரு நாளும் பூர்வீகமாக மாறாது. இந்த கட்டடம் பர்மனெண்ட் கிடையாது, பட்டா கிடையாது, ஆணை, ஒரு அரசாணை மட்டும்தான். இந்த பில்டிங் இது இங்கே ஒரு வேற ப்ராஜெக்ட் வருது, நீங்கள் செங்கல்பட்டுக்கு போங்கன்னா போய் தான் ஆகணும். இது வெறும் ஜிஓ மட்டும்தான். ஒரு நாயை வந்து கல் எடுத்து வரட்டினா அது ஓடும்ல, அது போல தான். அப்போ இந்த குழந்தைங்கள்ட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் இங்கே தான் பிறந்தோன்னுவாங்க. அவனுக்கு பூர்வீகம் தெரியாது. அங்கே chennai யில் எங்கே இருந்த, எங்கே ஏன் இங்கே தூக்கி போட்டாங்க, அங்கே மெட்ரோ ட்ரெயின் ஓடுது, நீ இருந்த இடத்துல, நீ இங்கே இருந்த இடத்துல பூங்கா இருக்குது, இப்போ நீ இருந்த இடத்துல பிளாட்ஃபார்ம் இருக்குது, எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடுது, கிண்டி சதுக்கம்னு ஒன்று இருக்குது, பெரிய பெரிய மால் வந்திருக்காங்க உங்கள் குடிசை இந்த இடத்துல, பெரிய பெரிய ஃபாஸ்ட் ஃபுட் கடை வந்துருக்குது, அவங்களாம் இருக்கலாம், உங்களுக்கு ஏன் இடம் இல்லையான்னு கேட்கறதுக்கு பூர்வீகம் தெரிஞ்சால் மட்டும் தான் இந்த குழந்தைங்க கேட்கும். இந்த குழந்தை நிலம் உரிமை சார்ந்த சிந்தனை வரும். ஒரு ஜென்ரேஷன் வந்து சினிமா ஓட் பேங்காக போயிடுச்சு, அவனை தான் இங்கே வந்து போட்டாச்சு. அதில் ஒரு பத்து பேர் செத்துட்டான். இப்போ இன்னும் கொஞ்சம் வந்து மணி மைண்டடு, இங்கே வந்து சேர்ந்துட்டோம்பா, இங்கே ஏதோ வேலை கிடைக்குதா, இந்த சூழ்நிலைக்கு தகுந்த போல வாழுது. மூணாவதா கேட்டகிரி இப்போ இருக்கிற இளம் குழந்தைகள், இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் குழந்தைகள் கிட்ட தான் அரசியல் படுத்தி நீ படி, அவங்ககிட்ட போய் சண்டை போடு, ரிசர்வேஷனை பயன்படுத்தி இங்கேருந்து வெளியே போ.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆக்கிரமிப்புகள்னு சொல்லி தீவுத்திடலுக்கிட்ட இருக்க குடிசை பகுதிகளை அகற்ற முற்பட்டப்போ குழந்தைகள் கல்வி பாதிக்கப்படுதுன்னு குரல் கொடுத்ததுக்காக அவரை கைது செஞ்சு காவல்துறை கடுமையாக காயப்படுத்தினாங்க. இப்படி பல அனுபவங்கள் தனக்கு இருந்தாலும் அடுத்த தலைமுறைக்கு இந்த வரலாற்றை தெரியப்படுத்தவும் அவங்களுக்குள்ள கேள்வி விதையை விதைச்சு அரசியல்படுத்தவும் தொடர்ந்து செயல்படுறாரு இசையரசு அம்பேத்கர்.
அது எப்படி ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல அவ்வளோ பிரைட்டா இருக்குது, ரெண்டு கிலோமீட்டர்ல இருட்டா இருக்குது? ஒரே நகராட்சி தான், ஒரே ஆணையர் தான், ஒரே எம்எல்ஏ தான், ஒரே எம்பி தானே, எப்படி இது இந்த ஏன் இந்த வித்தியாசம்? அந்த ஓஎம்ஆர்ல உலகத்தரமான ஜப்பான், சைனா, அமெரிக்கன் ஃபுட்லாம் விற்கிறான். அது பக்கத்துல ரெண்டு கிலோமீட்டர்ல மூணு வேளை சாப்பாடு கிடையாது குழந்தைங்களுக்கு, அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு. அம்மா வேலைக்கு போய் சமைச்சிட்டு எப்போ வந்து சமைக்குதோ அந்த சாப்பாடு. இங்க ஒரு குழந்தைகிட்ட காலேஜ் போயிற பொண்ணுகிட்ட கேட்டேன், எல்லாரும் எப்பமா சேர்ந்து சாப்பிடுவீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் அப்பா அம்மா குழந்தை உட்காந்து சாப்பிடுவாங்களாம். அந்த குடும்ப உறுப்பினர்களை எப்போ சந்திப்பாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் சந்திப்பாங்க. ஏன்னா ஒர்க்கிங் டேஸில் அப்பா ஒரு ஒரு முறை வேலை முடிச்சுட்டு நைட்டு அவர் வரது லேட் ஆகிடும், அம்மா அதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்திருப்பாங்க, பிள்ளைங்க தூங்கிடுவாங்க. அப்போது இந்த உலகமயமாக்கலும் இந்த ஐடி செக்டாரோ இந்த வெளிச்சம்லாம் குடும்பத்தை முதல்ல பிரிச்சிருது, குடும்பத்தை உடைச்சிது. சென்னைக்கு வெளியே தூக்கி போட்ட பிறகு அப்பா அம்மா குழந்தைகள் அருகாமை இருக்கிறது எல்லாமே போயிடுச்சு. குழந்தை தூங்கும்போது அம்மா எழுந்து அப்பா எழுந்து வேலைக்கு போயிடுவார். அதை ஏந்து பார்த்தா அதுவாக தலை சீவிங்கன்னு ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஸ்கூலுக்கு போகிறது, இல்லை நாற்பது கிலோமீட்டர் பஸ்ஸை பிடிச்சி chennai யில் போய் படிச்சுட்டு வர குழந்தைங்க கதை தனி கதை. அது ஸ்கூல் எல்லாருக்கும் எங்கள் ஸ்கூல் இல்லையே, ஹாஸ்பிட்டலே இப்போ தான் கட்டுறான், போலீஸ் ஸ்டேஷனுக்கே இந்த வீட்டில் தான் போலீஸ் ஸ்டேஷன் நடக்குது. அப்போ ஸ்கூலுக்கு மட்டும் எங்கள் தனியாக கட்டடம் இருக்குமா? அப்போ குடியமர்த்தப்பட்ட மக்கள் தொகைக்கு ஏற்ப ரேஷன் கடைகள் இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை, பால்வாடி இல்லை, ஹாஸ்பிட்டல் இல்லை, குடிநீர் இல்லை, மின் மின் உற்பத்தி நிலையங்கள் இல்லை, மழை பெஞ்சு வெள்ளம் வந்தால் தடுக்கிறதுக்கு இல்லை. ஏன்?